Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவுமே இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறதுமே. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கேக் செய்ய ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கப் முந்திரி, கால் கப் பாதாம், கால் கப் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ். நான் ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று கூட எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, இதுவும் மிக்ஸ்டில் தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கலர் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேரிச்சம்பழம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா, கால் கப் அளவுக்கு செரி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் எங்கிட்ட இருக்கிற நட்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் உங்ககிட்ட என்ன கைவசம் இருக்கோ அதை மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்துட்டு சுகர் கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த சர்க்கரையே கரைஞ்சி வரும். பாருங்கள், சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிருச்சு. இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. முழுமையாக கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை எல்லாமே முழுமையாக கரைஞ்சிருச்சு. இது வந்து தேன் மாதிரி இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறி ஹனி கலரில் இருக்கு இல்லைங்களா? இந்த கலர் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் சர்க்கரை வந்து திக்காகும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை கரண்டி வச்சு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அந்த கெட்டியாக இருக்கிற சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நட்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. நார்மலாக ப்ளம் கேக்குக்கு நட்ஸை ஊற வச்சு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி உடனே செய்கிறதுனால இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறோம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது நட்ஸ் நமக்கு நல்லா சாஃப்டாகி வரும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த சுகர் சிரப்பும் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு இல்லையா? இப்போ இதை ஸ்டவ்ல இருந்து எடுத்துகிட்டு அப்படியே வச்சுடுங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். இப்போ கேக் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். இதையும் நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் மைதா மாவில் செய்யும் போது தான் பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இது கூடவே கால் கப் அளவுக்கு பால் பவுடர், கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த பட்டை கிராம்பு தாங்க அந்த ப்ளம் கேக்கோட ஃப்ளேவர் நமக்கு அப்படியே கொடுக்கும். உங்களுக்கு பட்டை கிராம்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஏலக்காய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி சலிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற நட்ஸை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தாங்க சேர்க்கணும், சூடாக இருக்கும்போது சேர்க்க வேண்டாம். இப்போது அந்த கடாயில் கொஞ்சம் சர்க்கரை பாகு இருக்கு இல்லைங்களா, அதனால் கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நம்ம எடுத்த மாவோட அளவுக்கு தண்ணியும் கரெக்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு கேக் சரியாக வராது. அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பண்ணுறதுக்கு நான் கேக் டின் எடுத்துகிட்டு அதில் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் இல்லைன்னா எண்ணெய் மைதா மாவு சேர்த்து நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் மாவு சேர்த்துக்கிறேன். மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. கேக் பேட்டர் முழுசாக சேர்த்ததுக்கப்புறமா கையால் இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் நல்லா டேப் பண்ணி விடுங்க. உள்ளே ஏர் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு ரிலீஸ் ஆயிரும். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி குக்கர் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது நான் ஏற்கனவே யூஸ் பண்ண உப்பு. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணுறதையே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். உப்புக்கு பதிலாக மணல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. ஸ்டாண்ட் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ இதில் இப்போ இதை மூடி போட்டுடலாம். குக்கர் மூடியில் கேஸ்கட்டும் போடக்கூடாது, மேலே வந்து விசிலும் போடக்கூடாதுங்க. அப்படியே தான் மூடணும். இந்த மாதிரி சும்மா மூடி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை வேக விட்டுருங்க. கேக் கொஞ்சம் வெந்து வரட்டும். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிருக்கு. கேக் ஓரளவுக்கு வெந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து டெக்கரேஷனுக்காக நட்ஸ் வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஃபஸ்ட்லேயே நீங்கள் இந்த மாதிரி நட்ஸ் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து வேகும்போது உள்ளே போயிடும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்க்கும்போது நமக்கு அப்படியே மேலே இருக்கும். இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. பாருங்கள், முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. மொத்தமாக எனக்கு இன்றைக்கி ஐம்பது நிமிஷம் ஆயிருக்குங்க. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லைனா ஒரு கம்பி வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். குத்தும்போது கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வரணும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு அப்படியே வச்சிடலாம். முழுமையாக ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அதில் இருக்கக்கூடிய பட்டர் ஷீட்டை எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டான Plum cake நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். கட் பண்ணும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக கத்தி இறங்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.